கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே தியானத்திற்காக நமக்கு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் எண் 119. இந்த திருப்பாடலை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக இதனுடைய விவிலிய பின்னணியை சற்று நாம் தெரிந்து கொள்வோம். இந்த திருப்பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு பாடல்களுள் ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திருப்பாடல் முழுவதுமாக எபிரேய அகர வரிசைப்படி எழுதியிருக்கிறார்கள். 8 வசனங்களுக்குள் ஒரு அகர வரிசை என்று சொல்லி இந்த திருப்பாடலை இயற்றியிருக்கிறார்கள். திருப்பாடல்கள் மிக நீண்ட நெடிய திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திருப்பாடலில் 176 வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு வசனத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய 175 வசனங்களிலே திருச்சட்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால் ஆண்டவருடைய திருச்சட்டம். அதே போல இந்த திருப்பாடலிலே திருச்சட்டம் என்பது வெளிப்படையாக பல இடங்களில் வந்தாலும் மற்ற குறிப்புகளின்படியாகவும் திருச்சட்டம் என்பது எடுத்து காட்டப்படுகின்றது. ஒழுங்குமுறைகள், அவருடைய வழி, நியமங்கள், நெறிகள், விதிமுறைகள், கட்டளைகள், வாக்குகள் என்று சொல்லி திருச்சட்டமானது ஆங்காங்கே குறித்து காட்டப்படுகின்றன. இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், கடவுளை பின்பற்ற வேண்டினால் நீங்கள் திருச்சட்டத்தை கடைபிடியுங்கள். கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விருப்பமா? இந்த திருச்சட்டம் உங்களுக்கு உதவி புரியும். புதியதொரு வாழ்க்கையை ஆண்டவருக்குள் பெற விரும்பினால் நீங்கள் இந்த திருச்சட்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே செயலாக்கம் கொடுங்கள். இதுதான் இந்த திருப்பாடலுடைய மைய கருத்தாக இருக்கிறது. இந்த பின்னணியோடு இந்த திருப்பாடலுடைய வசனங்களை தியானிப்போம். இதனுடைய பல்லவியாக உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மிகவும் குறுகிய திருப்பாடலாக இன்றைய நாளிலே சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் ஒரு அழகான உண்மைகளை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. கடவுளுடைய வார்த்தைகள் நாம் சிந்திக்க சிந்திக்க, தியானிக்க தியானிக்க மென்மேலும் இனிமையாக்கி கொண்டே போகும். எல்லா விதமான செல்வங்களை நாம் பெற்றிருந்தாலும் அந்த செல்வங்களுக்கெல்லாம் மேலானது கடவுளுடைய வார்த்தை என்பதை இன்றைய நாளுடைய திருப்பாடல் எடுத்து காட்டுகின்றது. ஞானத்தை விட உலகிலே வேறு செல்வம் பெரிதானது கிடையாது. அந்த ஞானத்தை இந்த திருச்சட்டம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது.
வாழ்க்கையிலே உண்மையான பொக்கிஷம் என்று பணத்தையோ பொருளையோ சொத்துகளையோ அல்லாமல் கடவுளுடைய ஞானத்தை தேடுவதுதான் உண்மையான செல்வம் என்பதை எடுத்து காட்டுகிறது. அப்படி கடவுளுடைய ஞானத்தை தேடுவதற்கு இந்த திருச்சட்டம் நமக்கு ஒரு துணை கருவியாக இருக்கின்றது என்பதை திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்து காட்டுகின்றார். உண்மையான இனிமை இந்த திருச்சட்டத்தை தியானிக்கும் பொழுது தேனை விட அதிகமாக நமக்கு இனிமையை கொடுப்பதாக இந்த ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இறுதியாக கடவுளுடைய ஒழுங்குமுறைகள் நம்முடைய உரிமை சொத்தாக மாற வேண்டும். கடவுளுடைய திருச்சட்டங்களையும் கடவுளுடைய வார்த்தைகளையும் தியானிக்கும் பொழுது இதோ எல்லா விதமான உலக சிந்தனைகளை எல்லாம் அறவே விட்டுவிட்டு இந்த வார்த்தையின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானம், உண்மையான செல்வம், பொக்கிஷங்கள் அளப்பரியன. கடவுளுடைய இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலக சிந்தனைகள் எல்லாம் நம்மை விட்டு முழுமையாக விலகி போகும். கடவுளை மட்டுமே நாம் பற்றி பிடித்துக் கொள்வோம். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய வார்த்தை வல்லமையாக செயலாற்றும் என்பதை எடுத்து காட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை சற்று சுய ஆய்வு செய்து பார்ப்போம். எத்தனை முறை கடவுளுடைய வார்த்தைக்காக நான் ஏங்கி இருக்கிறேன்? கடவுளுடைய வார்த்தையை வாசிக்கவும், கடவுளுடைய வார்த்தையை தியானிக்கவும், கடவுளுடைய ஞானத்தை அறிந்து கொள்ளவும், கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை புரிந்து கொள்ளவும் நான் முயற்சி செய்திருக்கிறேனா? விவிலியத்தை எடுத்து வாசித்திருக்கிறேனா? அதை தியானம் செய்திருக்கிறேனா? ஆண்டவருடைய வார்த்தை இன்று எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க இருக்கின்றது என்பதை யோசித்திருக்கிறேனா? அப்படி கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் எல்லாம் தேனினும் மேலாக நமக்கு இனிமையை கொடுப்பதாக இருக்கும். இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கக்கூடிய எல்லா விதமான சொத்துகளையும் செல்வங்களையும் காட்டிலும் கடவுளுடைய ஞானம் நமக்கு மிகப்பெரிய செல்வமாக இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்கும் உரிமை சொத்தாக இருக்கின்றது. சிந்திப்போம், செயல்படுவோம், ஜெபிப்போமாக. வார்த்தையான ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை என்று நாங்கள் சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். இந்த நாளிலே எல்லா செல்வங்களை காட்டிலும் உம்முடைய வார்த்தையே மேன்மையானது, பொக்கிஷம் நிறைந்தது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நாட்களிலே உம்மை விட்டுவிட்டு உமது வார்த்தையை வாசிக்காமல், தியானிக்காமல், உம்முடைய திருவுளம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் இந்த உலக இன்பங்களின்படி வாழ்ந்திருக்கிறோம், தவறு செய்திருக்கிறோம், பாவத்தில் விழுந்து போயிருக்கிறோம்.
ஆண்டவரே, இதோ இன்றைய நாளிலே எங்களை தொடும், எங்களுக்கு ஞானத்தை கொடும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை பண்படுத்தும். உம்முடைய வாக்குகள் எங்களுடைய வாழ்க்கையிலே 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக பலன் தர நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலும் நிரப்பியருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.